அனைவருக்கும் வணக்கம். ஜே செல்லம் ஜெரினா என்பவர் எழுதிய எங்கே எனது கவிதை என்ற சிறுகதை தொகுப்பில் இருந்து வேர்கள் என்ற கதையை பார்க்கலாம். ஒரு அழகான கிராமம். அந்த அழகான கிராமத்தில் ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பாட்டியும் எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு தாத்தாவும் வாழ்ந்து வராங்க. அந்த வீட்டை சுத் சுற்றியும் நல்ல அழகான மரங்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஒரு காலத்தில் அந்த வீடு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருந்த ஒரு அழகான வீடு. ஆனால் இப்போ யாருமே இல்லாமல் நிசப்தமாக அமைதியாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகள், பரணி, வெங்கு, சுபி என்று இந்த மூன்று குழந்தைகளும் இப்போ அவர்களோட இல்லை. எங்கேன்னு பார்த்தோம்னா கனடாவில் வேலையில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர் மட்டும் இந்த வீட்டில் தனியாக இருக்காங்க. அவர்களுக்கு உதவியாக தோட்டக்கார மாரிமுத்து பக்கத்து வீட்டிலேயே குடியிருக்காங்க தன்னுடைய குடும்பத்தோடு. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் தன்னுடைய மூத்த மகன் பரணி கனடாவிலேருந்து அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்திருக்காங்க. அந்த நிகழ்வு தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அன்பு பாராட்டிக்கிறாங்க. தாத்தாக்கும் பாட்டிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மகிழ்ச்சி கொஞ்ச நேரத்திலே ஒரு வருத்தமாக மாறிடுது. காரணம் என்னன்னு கேட்டால், தன்னுடைய மூத்த மகன் பரணி என்ன சொல்கிறாரு அம்மா கிட்ட, அம்மா இந்த வீடை விற்றுட்டு நீங்கள் எங்கள் கூட கனடாக்கு வந்துடுங்கம்மா. அங்கே வெங்கு சுபி ரெண்டு பேருமே இருக்காங்க. மூணு பேர் வீட்லேயும் நீங்கள் மாறி மாறி இருந்துக்கலாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஆறு மாதத்துக்கு முந்தி அப்பா கீழே விழுந்துட்டார், உங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு. திடீர்னு எங்களால் ஓடி வந்து பார்க்க முடியல. எல்லா நேரங்களிலும் தோட்டக்கார மாரிமுத்து உங்களை பார்த்துக்க முடியுமா? அதனால் நீங்கள் எங்கள் கூட வந்துடு வந்துடுங்கம்மா அப்படின்னு பரணி சொல்கிறார். அதுக்கு அவங்க அம்மா அமைதியாக இருக்காங்க. என்னம்மா பதிலே காணோம், அப்பாட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அன்றைய பொழுது அப்படியே போயிடுது. ஆனால் அன்றைய இரவு தா தாத்தா கிட்ட பாட்டி சொல்கிறாங்க, ஏங்க இந்த வீடு விற்றுட்டா இந்த தோட்டத்தையும் சேர்த்து தானே விற்கணும், தோட்டத்தில் இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் வெட்டிடுவாங்க இல்லையா அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு தாத்தாவும் ஆமாம் அப்படின்னு அமைதியாக தலையாட்டார். இதை பரணியோட இரண்டு பிள்ளைகள் மகி சரயு ரெண்டு பேரும் கவனிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க தோட்டத்தில் உட்காந்து. தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப மூட் அப்செட்டாக இருக்காங்களே, நம்ம என்ன தான் பண்ணலாம் அப்படின்னுட்டு மகி தன்னுடைய அக்காவான சரயு கிட்ட கேட்குறான். அதுக்கு சரயு, ஆமாடா, நம்ம அப்பாவும் அம்மாவும் தான் ரொம்ப தாத்தா பாட்டியை கம்பல் பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு அன்னைக்கு அன்றைய இரவு பேசிக்கிறாங்க. ஸோ அந்த நாளும் மு முடிஞ்சிருது. அடுத்த நாள் பரணி தன்னுடைய அம்மா கிட்ட உள்ளே வந்து, என்னம்மா அப்பா கிட்ட கேட்டிங்களா, அப்பா என்ன சொன்னார், வீடு விற்கிறத பற்றி என்ன முடிவெடுத்தீங்க அப்படின்னு பரணி கேட்குறான். அதுக்கு அம்மா, என்னடா பரணி மறந்துட்டியா, இந்த வீடு காலங்காலமாக வாழ்ந்த வீடுடா. உங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்குமே கல்யாணமாகி புதுமண தம்பதிகளாக இந்த வீட்டுக்கு தான் வந்தாங்களாம். ஏன் உங்கள் அப்பாவும் நானுமே கல்யாணமாகி மாலையும் கழுத்துமா இந்த வீட்டுக்கு தான் வந்தோம். நீங்கள் மூணு பேரும் இந்த வீட்டில் தான்டா பிறந்தீங்க. உங்களுடைய நினைவாக தான் உங்கள் அப்பா ஒவ்வொரு மரங்களாக நட்டு வச்சாங்க. இது உனக்கு புரியலையாடா பரணி? அது மட்டும் இல்லை, ஏன்டா உனக்கு குழந்தை பிறந்ததே, உன்னுடைய ரெண்டு பிள்ளைகள், அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் நினைவா உங்கள் அப்பா மரம் நட்டு வச்சாங்களே, அது மறந்து போச்சா? ஏன் இடையில கனகாவுக்கு அபாஷன் ஆச்சே, அந்த குழந்தை நினைவா கூட கருவேப்பிலை செடியும் தெ செம்பருத்தி செடியும் உங்கள் அப்பா மாரிமுத்தோட உதவியோட நட்டு வச்சாருடா. அதையெல்லாம் இன்னும் கண்ணும் கருத்துமா அவர் பார்த்து வளர்த்து வராரு. இதெல்லாம் வெறும் மரங்கள் நினச்சியா? செடி கொடி சாதாரண நினச்சியா? எல்லாமே உயிருடா, உயிருள்ள ஜீவன்டா அப்படின்னு சொல்கிறார். உடனே பரணிக்கு சரியான கோபம். அம்மா எப்போ கேட்டாலும் என்னம்மா தோட்டம் தோட்டம் தோட்டம், இதுதான் உங்கள் வேலையா? தோட்டத்தில் மரங்கள் இருக்குது மரங்கள் இருக்குது, இதை யார் பார்த்துக்குவா? இப்படியே சொல்லிட்டு இருந்தால் உங்களை யாரும்மா பார்த்துக்குவா? எதையாவது ஒரு நல்ல முடிவை எடுங்கம்மா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு போயிடுறோம். ஸோ அந்த நாளும் முடிஞ்சிருது. தோட்டம், தோட்டத்தை பற்றி சொல்லி ஆகணும் உங்ககிட்ட. தோட்டம் எவ்வளவு அழகான தோட்டம். ஒவ்வொருடைய குழந்தைகள் நினைவாக அவங்க ஒவ்வொரு தென்னங்கன்றை நட்டு வச்சுருக்காங்க. அந்த தென்னங்கன்றெல்லாம் இவ தன்னுடைய பிள்ளைகள் போல் அதுவும் வளர்ந்து உயரமாக வளர்ந்து ஆளாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பேரன் பேத்திகளுடைய நினைவாகவும் தென்னங்கன்று நட்டு வச்சுருக்காங்க. வாழை மரம் இருக்குது, தென்னை மரம், மா, பலா, செம்பருத்தி செடி, நிறைய வகையான மல்லிப்பூ செடி, ரோஜா செடி, துளசி மாடம், இப்படி அந்த தோட்டமே ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு நினைவுகளாக இருக்கிறது அந்த மரங்கள். இதை வந்து பரணியால் புரிஞ்சிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டால், அவன் வெளிநாட்டில் சம்பாதிக்கக்கூடிய சம்பளம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு மோகம், ஒன்றும் அவனால் பண்ண முடியாது. ஸோ அவங்க அதை புரிய வைக்கவும் அவங்க அம்மா எவ்வளோ முயற்சி பண்ண அவனால் புரிஞ்சிக்க முடியல. அடுத்த நாள் ஒரு பௌர்ணமி இரவு பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் அந்த வீ அந்த ஹாலுக்கு வர்றது வெளிச்சம், அந்த முற்றத்தை தாண்டி அவ்வளோ ஒரு அருமையான வீடு. அப்போ அமைதியாக எல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் தன்னுடைய பேத்தி சரயு பேசுகிறா அவங்க அம்மா கிட்ட. அம்மா, நீங்களும் அப்பாவும் இந்த வீட்டை விற்றுட்டு தாத்தா பாட்டியை கனடாக்கு வந்துட்டுன்னு கூப்பிடுறீங்களே, இது எந்த வகையிலமா நியாயம்? நாம் இந்த வீட்டுக்கு கெஸ்ட்டாக வரோம், வந்து லீவில் இருந்துட்டு உடனே நம்ம நம்ம கனடாக்கு போயிடுறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு நம்முடைய நினைவுகளாக இந்த மரங்களை அவங்க பார்த்துட்ருக்காங்களேம்மா, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? நாம் வெறும் கெஸ்ட்டு தான், இந்த வீடை விற்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறது தாத்தாவும் பாட்டியும் தான் அப்படின்னு கொஞ்சம் சத்தமாகவே சொல்கிறா. அதை கேட்ட மகி அவனும் தன்னுடைய அக்கா கூட சேர்ந்துக்கிட்டு பேசுகிறான். ஆமாம்மா, எனக்கும் இதில் உடன்பாடு கிடையாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கனடாக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த முறை நானும் அக்காவும் உங்களோட வரமாட்டோம். நாங்கள் மேல் படிப்பு படிக்கிறது படிக்கிறதாக இருந்தாலும் இங்கேயே படிச்சுக்கிறோம். எங்களுக்கு இந்த கிராமம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் தாத்தா பாட்டி எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. மாரிமுத்து தா மாமாவும் எங்களுக்கு தேவையான பொருள்களெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வீடை விட்டுட்டு எங்களால் வர முடியாது. அது மட்டும் இல்லைம்மா, இந்த கிராமத்து மக்கள் இருக்காங்களே, அவ்வளோ ஒரு வெள்ளந்தியான மக்களாக இருக்காங்க. கொஞ்சம் கூட கள்ளம் கபடம் இல்லாத மக்களாக இருக்காங்க. எங்களுக்கு மனிதர்களை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கனடாவில் இந்த சந்தோஷத்தை நாங்கள் இழந்துட்டோம். பள்ளிக்கூடம் மீண்டு வந்தால் வீடு, இப்படியே நாங்கள் பந்தாடுறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வேலையை பார்க்குறீங்க, சமையல் செய்து போடுறீங்க. அதை மீறி போனால் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, அதையும் மீறி போனால் ஹோட்டலுக்கு போகிறீங்க. இதுதான் நடக்குது. அங்கே என்ன எங்களுக்கு சந்தோஷம் இருக்குது? வெளிநாட்டில் இருக்கிறோங்கிற ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த விதமான மகிழ்ச்சியும் எங்களுக்கு கிடையாது. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தீர்மானமாக முடிவெடுத்துட்டோம், இந்த கிராமத்தை விட்டு நாங்கள் உங்கள் கூட கனடாக்கு வரப்போகிறது இல்லை. இதை ஆணித்தரமாக மகி சொல்கிறான், சரையும் அதுக்கு ஆமோதிக்கிறான். இதை கேட்ட உடனே கனகா அப்படியே வெள வெளுத்து போயிடுறா. உடனே சொல்கிறா, என்னடா சொல்கிற மகி, நீ இன்னும் பள்ளி படிப்பை முடிக்கலை, உங்கள் அக்கா அடுத்த வருஷம் காலேஜ் சேரணும், அதுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு கிடைக்கணும்னா அது கனடாவில் தான் கிடைக்கும், வெளிநாட்டில் தான் இருக்கும், இங்கே எல்லாம் உங்களுக்கு ஏற்ற படிப்பு கிடையாது அப்படின்னு கனகா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறா, கோபமாக சொல்கிறா. ஆனால் அதை கேட்ட சரயு உடனே என்ன தெரியுமா சொல்கிறா, ஏம்மா அப்பா இங்கே தான் படித்தாங்க, சித்தப்பாக்களும் இங்கே தான் படித்தாங்க. ஏன் நீயும் இந்த ஊரில் தானே படித்த? இங்கே படித்து வளர்ந்து ஆளாகி அறிவை நல்லா வளர்த்துக்கிட்டு வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறீங்க. அப்போ இந்த அறிவு தானே உங்களுக்கு அங்கே வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சது. அப்படி இருக்கும்போது ஏன் எங்களுக்கு மட்டும் அறிவு வளராது? ஏன் எங்களுக்கு மட்டும் தேவையான படிப்பு இங்கே இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி விட்டு இங்கே வர வரவே மாட்டோம், உங்களோட வரமாட்டோம். இது எங்களுடைய தீர்மானமான முடிவு அப்படின்னு சொல்கிறான். இதை தாத்தாவும் பாட்டியும் கேட்குறாங்க. கூட அவங்க தம்பி, யார்? தாத்தாவோட தம்பி, தாத்தாக்கு தம்பி கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் அவரும் கூட இருக்கிறார். இந்த சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேரும் எப்படி பேசுகிறாங்க பாரேன். உறவுகள் முக்கியம், இந்த உயிர்களாக வளர்க்கின்ற அந்த மரங்கள் முக்கியம் அப்படின்னு இந்த பிள்ளைகள் உணர்றாங்களே, அதை ஏன் அவங்க பெரியவர்கள் உணரவே இல்லை அப்படின்னு அவங்க மனசுக்கு தோணுது. ஆனால் அமைதியாக இருக்காங்க. அப்போது பரணிக்கு ரொம்ப கோபம் வருது, என்ன நம்ம பிள்ளைகள் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு. ஆனாலும் கோபத்தோடு சேர்ந்து அவனுக்கு ஒரு அழுகையும் வருது. நம்ம பிள்ளைகள் நம்மளை விட்டு பிரியறேன்னு சொல்கிறாங்க, அம்மா அப்பா கூட இருக்கிறது ஒரு வகையில் சந்தோஷம், ஆனால் நம்ம விட்டு பிரிஞ்சு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க பாரு, அதை தாங்கிக்க முடியாத ஒரு வருத்தமாக இருக்குது பரணிக்கு. அப்போ அழுகையும் கோபமுமாக சொல்கிறான், எங்களோட வரமாட்டீங்களா? இல்லை வரமாட்டோம் அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே படிக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும்ப்பா அப்படின்னுட்டு அப் ம சரையும் மகியும் சேர்ந்து சொல்கிறாங்க. அது வரைக்கும் அப்படி கஷ்டப்பட்டு அடக்கிக்கிட்டு இருந்தா அந்த துக்கத்தை பரணி அப்படியே மறைக்கிறதுக்கு திணறான். ஆனாலே மறைக்க முடியாமல் அப்படியே கண்ணீர் விட்டு அழுகுறான். இதை பார்த்த மகிக்கும் சரையுக்கும் அழுக அழுகையும் வருது. ஆனால் தாத்தா பாட்டி அழுதுடுறாங்க. அவங்களுடைய கண்களில் நீர் தாரை தாரையாக வருது. அந்த நீராகப்பட்டது கண்ணீராகப்பட்டது அந்த சரையினுடைய தலையிலையும் மகியினுடைய தலையிலையும் அப்படி பட்டு தெரிக்குது. காரணம் என்னன்னா, அந்த ஆணி வேர், இதுதான் ஒரு பந்தம். அப்பா அம்மா வெளிநாட்டுக்கு போனாலையும் தன்னுடைய உறவுகள் இங்கே இருக்காங்க. நமக்கான நாடு இது, நமக்கான மண் இது, நமக்கான உறவான தாத்தா பாட்டி இங்கே இருக்காங்க. இந்த உறவுகள், இந்த அன்பு, பாசம், நேசம் எதுவுமே கனடாவில் கிடைக்கல. அதுக்காக ஏங்கி தவித்த குழந்தைகள் இங்கே வந்து அது கிடைச்ச உடனே அப்படியே தான் அதை கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. அந்த தாத்தா பாட்டிங்கிற அந்த உறவை அரவணைச்சிக்கிறாங்க. இதுதான் ஆணி வேர் என்பது. அந்த ஆணி வேராகப்பட்டது அந்த குழந்தைகளுடைய பாசத்தை பிணைக்கிறது. ஸோ இப்படித்தான் யாராலும் எதுவும் பேசவே முடியாமல் சரையும் மகியும் இங்கே இருப்பதற்கு அவங்க அப்பா பரணி ஆமோதிக்கிறார், ஆமோதிக்காமலும் இருக்கிறார். அப்படி முடிவு நிறைவடைகிறது இந்த கதை. நன்றி, வணக்கம்.